அப்படியே செடி வந்து அழுகி போயிடுச்சு. இந்த செடிக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த முத்தனை செடி வாங்கிட்டு வந்தால் தான் வந்து காட்டில் வச்சா நல்லா வரும் அப்படின்ட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த முத்தனை செடிக்கும் அந்த மழை வரத்துக்கும் அந்த செடியெல்லாம் வந்து இந்தாண்ட பக்கம் மேட்டு சைடெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட வந்து கொஞ்சம் இறக்கம் அப்படிங்கிறதுனால அந்தாண்ட வந்து தண்ணி நின்று நின்று ஒவ்வொரு செடி வந்து பொழப்பாயிருச்சு. பாருங்க, அந்த கீரை முள் அப்படிங்கிறது இப்போயே வந்து எப்படி வந்துட்டு இருக்குதுன்னுட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட சைடு வந்தாவே அந்த பீக்கங்காய் ஞாபகம் தான் வருது. ஏன்னா இந்தாண்ட சைடு பூ விடுற ஸ்டேஜ் பிஞ்சு எல்லாமே விட்டுக்குச்சு. அந்தாண்ட சைடு எல்லாம் வந்து நல்லா தூக்கி கட்டுற நிலைமைக்கு வந்துருச்சு. எல்லாமே வந்து பிடுங்கி எறிஞ்சிவிட்டு கடலக்காய் போடுறேன்னுட்டு ஓட்டிட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே நம்ம கஷ்டப்படுறது எல்லாமே வந்து கரெக்டாக உருப்படியாக வர்றதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் பார்த்துட்டேன். ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய தோட்டத்தில் தக்காளி செடிகள்லாம் வச்சு இன்னையோட வந்து நாலு நாள் ஆகுதுங்க. நாலு நாளாக தொடர்ந்து மழையே பெஞ்சிட்டு இருக்குது. வெச்ச நாள்லேருந்து மறுபடியுமே மழையே ஆரம்பிச்சிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாட்டி வந்து வேர்க்கடலை போட்டப்பையும் வந்து அதே மாதிரி தான் பண்ணிச்சு. இந்த வாட்டி வந்து தக்காளி வைக்கிறப்பயுமே வந்து அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுது. செடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு வந்த நாள்லேருந்தே கரெக்டாக வச்ச நாள்லேருந்தே மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து கொஞ்சம் இந்த செடி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா வந்து தண்ணி அதுதான் முத்தனை செடி வாங்கிட்டு வந்தால் தான் வந்து காட்டில் வச்சா நல்லா வரும் அப்படின்ட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த முத்தனை செடிக்கும் அந்த மழை வரத்துக்கும் அந்த செடியெல்லாம் வந்து இந்தாண்ட பக்கம் மேட்டு சைடெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட வந்து கொஞ்சம் இறக்கம் அப்படிங்கிறதுனால அந்தாண்ட வந்து தண்ணி நின்று நின்று ஒவ்வொரு செடி வந்து பொழப்பாயிருச்சு. இந்தாண்டியுமே வந்து மூணு கால் வைக்காத அப்படியே விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி இல்லை அப்படிங்கிறதுனால வைக்காத அப்படியே இந்த மூணு காலுமே வந்து வைக்கவே இல்லை. இந்தாண்ட வரைக்கும் தான் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னாடி வச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதுக்கு அடுத்த நாள் வச்சது. அதுக்கு அடுத்த நாள் வச்ச செடியை ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் முத்தாத செடியாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்களாட்டம் இருக்குது. அதனால் இந்த செடி வச்சதெல்லாம் வந்து ஒன்று கூட பொல போகலை. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட வந்து கொஞ்சம் முத்தனை செடியாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா வந்து அதுக்கு தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், ஒவ்வொரு செடி பொல போயிடுச்சு. இதுக்கு எல்லாமே வந்து மறுபடியும் செடி வச்சே ஆகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் நம்ம காட்டில் வந்து இது வரைக்கும் பொல செடி அப்படிங்கிறது ஒன்று வச்சதே இல்லை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எல்லார் காட்டிலையுமே வந்து ஒரு பத்தாயிரம் செடி வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம காட்டில் மொத்தமாக வந்து இருபதாயிரம் செடி வைக்கிறாங்க. இருபதாயிரம் செடியில் பத்தாயிரம் செடி வைக்கிறாங்க அப்படின்னா எப்படியுமே ஒரு காட்டில் பத்தாயிரம் செடி வைக்கிறாங்கன்னா எப்படியுமே வந்து மறுபடியும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்து பொலச்செடி வந்து பொல போயிடும். அந்த பொலச்செடிக்கு மறுபடியும் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம காட்டில் வந்து அது வந்து பொறுத்த வரைக்கும் இல்லை. எப்படி செடி வைக்கிறோமோ ஒரு செடி எப்படியும் ஒரு காலில் ஒரு ரெண்டு செடி மூணு செடி அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும். இந்த வாட்டி வந்து இந்த மழை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அங்கங்கே செடி வந்து பொல இந்த பொல போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மூணு செடியுமே பாருங்கள் அப்படியே வந்து இருந்த நிலைமையிலே அப்படியே வந்து அழுகி போச்சு. ஒவ்வொரு செடியும் நல்லா வந்து துளுத்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்க்கணும். இந்த வெயில் இப்போ வந்து இன்றைக்கி வெயில் அடிக்குது. இன்றைக்கி நேற்றுமே இந்த மாதிரி தான் வெயில் அடிச்சிச்சு. மழை வராது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து சாயங்காலம் மழை வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த கீரை முள் அப்படிங்கிறது இப்போயே வந்து எப்படி வந்துட்டு இருக்குதுன்னுட்டு பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தான் வந்து நம்ம தக்காளி வெள்ளாமையே பண்ணியிருக்கோம். தக்காளிக்கு முன்னாடி இது வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளாமை கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து பெருசாகி போயிடும். அதுக்குள்ளே வந்து நம்ம கொத்திடணும், இல்லைன்னா வந்து இந்த கலப்பை வண்டியை வச்சு ஓட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் செடியெல்லாம் ஓரளவு வந்தோடனே இந்த கலப்பை செடி வந்து ஓரளவு முட்டியளவு வந்துருச்சுன்னா செடி இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் விட்டு எல்லாம் நல்லா ஓட்டிடணும். அங்கங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை தோட்டம் மாதிரி அங்கங்கே வேர்க்கடலை செடியும் வந்துக்கிட்டே இருக்குது. அங்கங்கே விட்டுருப்பாங்களாட்டம் இருக்குது செடியில் காயெல்லாம். அதிகமாக வந்து நம்ம தண்ணி கட்டி தான் வந்து பிடுங்கணும் அப்படிங்கிறதுனால வந்து செடி வரல. ஒரு நாள் தான் வந்து மழை வந்துச்சு, மீதி எல்லா நாளுமே வந்து தண்ணி கட்டி தான் வந்து பிடுங்குற மாதிரி இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு காய் நின்று இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காடு பூரா மொத்தமாகவுமே வந்து வேர்க்கடலை செடி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஓட்டும் போது எல்லாமே வந்து ஓட்டிடணும். இந்தாண்ட சைடெல்லாம் ஒரு செடி கூட பொல போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா இருக்குது, ஓரளவு நல்லா இருக்குது. இந்தாண்ட வச்ச செடியெல்லாம், அடுத்த நாள் வச்ச செடியெல்லாம், இந்தாண்ட வச்ச செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் முத் முத்தனை செடி வச்சுட்டாங்க. என்னன்னு நினச்சாங்கன்னா எப்படியுமே வந்து தண்ணி கட்டுற மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வந்து மழை வரும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி மழை வந்ததுனால நேற்று வந்து மழை வந்துச்சு. நேற்று ஓரளவு தான் வந்து மழை வந்துச்சு. இப்போ தொடர்ந்து மூணு நாளாகவே வந்து மழை வந்துட்டு தான் இருக்குது. அதனால வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த ஈரப்பதம் இருந்தே இருக்குது. தண்ணி எப்படியுமே வந்து வைக்கும் போதுமே கட்டி தான் வச்சாங்க. அப்புறமேட்டு வந்து இந்த தண்ணி வந்து நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால அதுவும் வந்து கால் போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா வந்து ஓரளவு வந்து தாங்கியிருக்கும் செடி. இந்தாண்டை வந்து எல்லாம் பைப் இழுத்து அப்படியே வந்து வச்சதுனால அங்கங்கே குழி இருக்கும், அங்கங்கே தண்ணி நிற்கவும் வந்து இதே போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு செடியெல்லாம் இருக்குது, இருந்தாலும் வந்து ஒவ்வொரு இடத்துல இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இடத்துல செடி வந்து போயிடுச்சு, இந்தாண்ட இடத்துல இங்கே ஒரு செடி இருக்குது. எப்படியுமே வந்து ஒரு காலுக்கு எப்படியும் வந்து இரநூறு செடி பக்கமாக வந்து பொல போயிருக்கும். ஏன்னா நம்மளுது வந்து பெரிய காலுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு ஏக்கராவிலும் மொத்தம் வந்து ரெண்டு இதாக வந்து கட்டி விட்ருக்குறாங்க. அதனால வந்து பெரிய பெரிய கால் அப்படிங்கிறதுனால ஒரு காலுக்கு எப்படி இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு செடி பக்கமாக இருக்கும். முந்நூறு செடியில் எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது அந்த மாதிரி பொல போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே பார்த்து நம்ம வச்சுக்கிட்டே வந்துடணும். இந்த செடி எவ்வளோக்கு வாங்கினாங்க அப்படிங்கிறது தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து கேட்கல வீட்டில். ஓரளவு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம காட்டை பொறுத்த வரைக்கும். இதே வந்து வேறவங்க காட்டில் வச்சுருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த மண்ணுக்கும் அதுக்கும் நிறைய செடி பொல போயிருக்கும். அதே மாதிரி வச்ச நாள்லேருந்து ஒரே மழை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை அப்படிங்கிறதுனால எல்லார் காட்டுலேயுமே வந்து பொல போயிருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பட்டம் வச்சவங்களுதுமே வந்து பத்தாயிரம் செடி வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் செடி மறுபடியும் பொழக்கம் செடி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதுவுமே வந்து பத்தாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. ஏன்னா ஒரு டைம் ரெண்டாயிரம் செடி வைக்கிறாங்க அப்படின்னா அதுலேயுமே பாதி அப்படியே வந்து வச்சு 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 அந்த செடி இன்னுமே வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து இன் இதுக்கப்புறம் பொலை செடி வந்து நல்ல செடியாக வந்து வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து ஒவ்வொன்றும் வந்து அழுகி போன மாதிரி இருக்குது, அதை வந்து துளிர்த்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொன்றும் வந்து நம்மளுக்கே பார்த்தாவே தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பொல போயிருச்சு அப்படிங்கிறது. அதுக்கு எல்லாமே வந்து செடி வாங்கிட்டு வந்து வச்சு ஆகணும் இந்த வாட்டி வந்து. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல போன வாட்டியும் வந்து போணுச்சு, ஆனால் அவ்வளோ போகல. ஒரு பத்து செடி, ஒரு காலுக்கு பத்து செடி பதினோரு செடி அந்த மாதிரி தான் வந்து போயிருந்துச்சு. அதுலேயே வந்து அதிக கேப் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த செடி கட்டும் போதும் சரி, அந்த இது இருக்கும் போதும் சரி, நீங்களே பார்த்துருப்பீங்க போன வாட்டி வந்து தக்காளி வைக்கும்போது. போன வாட்டி தக்காளி வைக்கும்போது வந்து மேக்ஸிமம் விற்றுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்து செடி வந்து அதிகமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. செடியை வந்து கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் இந்த வாட்டி வந்து தக்காளி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். திடீர்னு அப்பா வந்து வாங்கிட்டு வந்து வச்சிட்டாரு. சரி, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, இது வச்சதை வந்து நம்ம காப்பாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். இந்தாண்ட சைடு தான் வந்து கொஞ்சம் இறக்க பகுதி, இறக்க பகுதி அப்படிங்கிறதுனாலயே பாருங்கள் ஒவ்வொரு இடத்துல வந்து செடியே இல்லை. இங்கே செடி இருக்குது, இங்கே பாருங்கள் அப்படியே செடி வந்து அழுகி போயிடுச்சு. இந்த செடிக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேர் வந்து அடி அடியில் தான் வச்சுருக்காங்க. செடியுமே வந்து எல்லாம் நல்லா தான் இருக்குது பாருங்கள். ஆனால் பொல போயிருச்சு. இந்த செடி மாதிரி இருக்கிற செடியெல்லாம் வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ், மீதி செடியெல்லாம் வந்துடும். ஒவ்வொரு இடத்துல பக்கம் பக்கமாக வச்சுருக்கிறதுனால அந்த செடிக்கும் இந்த செடிக்கும் அட்ஜஸ்ட் ஆகி ஒரு செடி போனால் கூட ஒரு செடின்னு அப்படின்னு விட்டுறலாம். ஒவ்வொரு பக்கத்தில் வந்து மொத்தமாக ஒவ்வொரு மூணு செடி மொத்தமாக போயிருக்குது. அந்த சைடெல்லாம் வச்சே ஆகணும். இதுக்கு தனியாக மறுபடியும் காசு செலவு பண்ணி வச்சுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்குன்னு பாருங்கள், போன வாட்டி வேர்க்கடலை வந்து சாகுபடி ப இது பண்ணும்போதும் பயிர் அந்த வெள்ளாமை பண்ணும்போதும் கரெக்டாக மழை, அடுத்த நாள்லேருந்து கரெக்டாக மழை பிடிச்சிக்கிச்சு. இன்றைக்குமே பாருங்கள், இப்பயுமே வந்து தக்காளி வெள்ளாமையில் பாருங்கள், கரெக்டாக வச்ச நாளில் விட்டு மீதி அடுத்த நாளே ஆரம்பிச்சிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த செடி வச்சோம், அந்த செடி வச்ச நாளே வந்து மழை வந்துருச்சு. இந்த செடி வச்ச நாளைக்கு முன்னாடி நாள் மழை, அதான் அன்னைக்கு நேற்று மழை நைட்டு இந்த செடி வச்சோன்னே நைட்டு வந்து மழை வந்துச்சு. அந்தாண்ட சைடு இருக்கிற செடி வச்சோன்னே நைட்டு வந்து மழை வந்துச்சு. அதுக்கு அடுத்த நாளே வந்து இந்த செடி வந்து வச்சாங்க. சரி, இது கொஞ்சம் லேட்டாக கூட வச்சுருந்துருக்கலாம். சரி, செடியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு நைட்டு. அப்போ ஒரு ஆறு மணி பக்கமாக சாயங்காலம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த ஆறு மணிக்கு மேலே தான் வந்து மழையே வந்தது. அதனால வந்து என்னன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கூட வச்சுருக்கலாம் தான் செடி, ஏன்னா ஈரப்பதம் இருக்குது. அது என்னன்னு தெரியாமல் வச்சுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மறுபடியும் இந்த இதெல்லாம் வந்துக்கிட்டே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்தாண்ட சைடு வந்தாவே இந்த பீக்கங்காய் ஞாபகம் தான் வருது. ஏன்னா இந்தாண்ட சைடு பூ விடுற ஸ்டேஜ் பிஞ்சு எல்லாமே விட்டுக்குச்சு. அந்தாண்ட சைடு எல்லாம் வந்து நல்லா தூக்கி கட்டுற நிலைமைக்கு வந்துருச்சு பீக்கங்காய். போன வாட்டி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தக்காளி இருக்கும்போது எல்லாமே வந்து பிடுங்கி எறிஞ்சிவிட்டு கடலக்காய் போடுறேன்னுட்டு ஓட்டிட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டானே இதில் தான்.
எதுவுமே நம்ம கஷ்டப்படுறது எல்லாமே வந்து கரெக்டாக உருப்படியாக வர்றதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் பார்த்துட்டேன். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து வந்ததில்லை அப்படிங்கிறது சொல்லுங்கள். இந்தாண்ட சைடெல்லாம் பூவுற ஸ்டேஜுக்கு வந்துச்சு. போன வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பூவுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. தக்காளி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வந்து பீக்கங்காய் விதையும் பாவக்காய் விதையுமே வந்து ஊனி விட்டுருந்தோம். அதுக்கப்புறமேட்டு வந்து கார்த்திகை பட்டம் வருது. கார்த்திகை பட்டத்தில் வந்து த இது வே வேர்க்கடலை போட்டால் தான் வந்து நல்லா வரும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக பிடுங்கி எறிஞ்சிவிட்டு அப்புறமேட்டு வந்து அப்படியே விட்டாங்க. மாட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. மாடுமே பீக்கங்காய் செடி திங்காததுனால மாட்டுக்கு கூட வந்து ஆகலை. இந்த செடி தான் வந்து தின்னுக்கிட்டு கிடந்துச்சிங்க. இந்தாண்ட சைடு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பக்கமாக வந்து பீக்கம் விதையை வந்து வாங்கிட்டு வந்து ஊனி இருந்தேன். அதுவுமே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. போன வாட்டி நம்ம பண்ணதில் ஒரு ரூபா கூட நம்மளால் எடுக்கவும் முடியல, ஒரு காயை கூட நம்ம பிடுங்கவும் முடியல. அப்போ தான் பிஞ்சுங்களாக இருந்துச்சு. சரி நம்மளும் சொல்லி பார்த்தோம், கேட்கல வீட்டில். அதனால வந்து சரி என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டாச்சு. போன வாட்டி வந்து இதாக போயிடுச்சு. இந்த வாட்டி வந்து இந்த கடைசியில் வந்து நம்ம வந்து இப்போ அறுவடை முடியுது அப்படிங்கும்போதே எல்லாம் வந்து போட்டு விட்டுறணும். முடியுதுங்கிறதுக்கு ஒரு ப இருபது நாள் முப்பது நாள் முன்னாடியே போட்டு விட்டோம்னா அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த அறுவடை முடியும் போது நம்மளதும் வந்து பிஞ்சு பூ அந்த மாதிரி வந்துருச்சுன்னா ஒரு பத்து இருபது நாள் கழித்து எல்லாம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வந்து எல்லாம் ஓட்டிட்டுருணும். இந்த வாட்டி வந்து உஷாராக எல்லாமே முன்னாடியே போட்டுட்ருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நாலா நாளைக்கு எல்லாமே வந்து காட்டை சுற்றி நம்ம வந்து சொர விதையை வந்து ஊனிட்டுடலாம். அப்போ தான் வந்து அது ஒரு காசு பண்ண முடியும். சொர விதை வந்து ஒரு முந்நூறு நானூறுரூவாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்து ஊனிட்டோம் அப்படின்னா வந்து நல்லா வந்துடும். நல்லா நீட்டாக சொரக்காதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்து ஊனணும். அதுதான் வந்து பார்க்கணும். இதுக்கப்புறமேட்டு வந்து அப்பப்போ மழை வரும் அப்படிங்கிறாங்க. சொரக்காய் எல்லாம் விலை இறங்குதா என்ன அப்படிங்கிறது தெரியல. எதுக்கும் நம்ம ஊனி விட்டுறலாம். இது வரைக்கும் நம்ம மார்க்கெட்டுக்கு போனதில்லை. ஒரு டைம் தான் வந்து போயிருக்கிறோம் தக்காளி தக்காளி வந்து இறக்கிறதுக்கு. அப்போ வந்து நான் மார்க்கெட்டுக்கு போகும்போது தக்காளியோட ரேட் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. அன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்டுக்கே போனேன். மார்க்கெட்டுக்கு போனதும் வந்து நம்மளுக்கு வேலை தான் வச்சாங்க. வேலை வைப்பாங்க, இருந்தாலும் வந்து திடீர்னு போனதும் பாக்ஸ் இறக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு ஆளுங்க இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். போனதும் பொசுக்குன்னு நம்மளை தான் தூக்கிட்டு போய் கடை கடையாக வந்து வைக்க சொன்னாங்க. அதனால வந்து நம்மளுக்கு ஒரே வந்து இதாயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நம்மளா தூக்கிறது அப்படின்னுட்டு ஆயிடுச்சு. அது நான் அப்போலேருந்து தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். இந்தாண்ட சைடும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய பெரிய செடியாக இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து ஓரளவு நல்லா இருக்குது. அந்தாண்ட மூலையில் தான் என்ன ஆகுது அப்படிங்கிறது தெரியல. இந்தாண்டெல்லாம் பாருங்கள் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த பூண்டுங்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய காட்டில் முதல் முதல்ல நல்லா வர்றது. அதுக்கப்புறம் ஒரு ஓட்டு ஓட்டி விட்டா தான் வந்து நல்லா வருது. செடியெல்லாம் ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். முத்தின செடியாக தான் வச்சுருக்காங்க. இது கூட தான் ஓட்டி விட்டாங்க. என்ன ஒரு வெள்ளாமை வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட ஊர்லேருந்து எல்லாம் பொறுக்கிறதுக்கு வந்துடுறாங்க அப்படின்ட்டு அது சுற்றி நல்லா வேலி போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த இதில் அந்த இதில் வந்து வெள்ளாமை வைக்கணும் அப்படின்ட்டு வந்து வச்சுருந்தாங்க.
அந்த மூலையில் ஒரு பதினஞ்சு மரமாட்டம் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தென்னை செடி கன்றுங்கள்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அந்த பதினஞ்சு செடிக்குமே பாருங்கள், ஒரே செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரே செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுருக்குது. இதா பாருங்கள், இந்த செடி ஒன்று மட்டும்தான் இருக்குது அந்த பதினஞ்சு செடியில். அதுவுமே வந்து எப்படின்னா சாவறதா வாழ்கிறதா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்குது. அது என்ன ஆகுது அப்படிங்கிறது தெரியல. அந்தாண்ட செடி அந்தாண்ட இருக்கிறதுல எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிட்டே போயிட்டாங்க. முக்கால்வாசி செடியாக இருக்கும்போதே வந்து நம்ம தினமும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் காலையில் நைட்டு பிடுங்குறாங்க, இல்லைன்னா காலையில் விடிய காலையில் பிடுங்கிக்கிறாங்க. பொழுதுனிக்கு அதுக்கே காவல் இருக்க முடியல. நம்மளது வீட்டுக்கும் காட்டுக்கும் எப்படியும் வந்து மூணு நாலு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால வந்து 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 பார்த்துட்டே இருக்க முடியல. அதனால வந்து அப்படியே செடியெல்லாம் பிடுங்கிட்டே போய் வச்சுக்கிட்டாங்க. மீதி எல்லாம் அப்படியே வந்து அந்த நடுவில் இருக்கிற அந்த கிவையும் எல்லாம் உடச்சி விட்டாங்க. அந்த செடியெல்லாம் செத்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எவ்வளோ இது இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு செடி அதுவும் ஒரு உயிர் தான். அதையுமே வந்து எப்படி பிடுங்கி எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். சரி, பிடுங்கிட்டு போய் அவங்க விச்ச வச்சவங்க வீட்லேயாவது நல்லா வரட்டும் அப்படின்ட்டு நம்மளும் விட்டாச்சு, எதுவும் பேசலை. அந்த ஒரு செடி தான் இருக்குது. அதுவும் வச்சு இன்னையோட ரெண்டு வருஷம் ஆகுது, அது அப்படியே தான் இருக்குது. ஒன்றும் வந்து பெருசாக ஆகலை, சின்னதும் ஆகலை, அப்படியே இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம காட்டில் வந்து தக்காளி செடிகள்லாம் வந்து மழைக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறமேட்டு வந்து என்னென்ன காட்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.